அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகணும்ல காத்து கிடந்திருக்கா. எப்படா இந்த கிழவி ஆட்ட முடியும், நம்ம இந்த வீட்டுக்கு எஜமானி ஆகலான்னு காத்து கிடந்தா. இன்னைக்கு கொத்து சாவியை தூக்கி கொடுத்தானே நல்லா பிரியாணி செஞ்சு கூட்டாளியெல்லாம் கூப்பிட்டு ஆக்கி தின்றா. இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நிலைக்கும்னு நானும் பார்த்து விடுறேன். பல்ல பிடுங்கினாலும் பாம்பு பாம்பு தான். இந்த அலமேலு இவ லேசா நினைச்சிட்டா. இந்த அலமேலு யாருன்னு நான் காட்டுறேன். பாம்பாக்காது பல்லில் தான் வசம் இருக்கும். இந்த அலமேலுக்கு உடம்பெல்லாம் வசம். இருக்கட்டும், நேரங்காலம் வரட்டும், என்னன்னு கேட்குறேன். எனக்குன்னு ஒரு நாள் வராமையா போயிடும்.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? எல்லாம் சரியா தானே இருக்கு. கும்பிட்டு நாள் கொத்து சாவியை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டுச்சு இந்த கிழவி. இப்ப கொத்த புடிங்கிட்டீங்களேக்கா, சூப்பரு. அந்த கிழவி நம்மளை என்ன பாடுபடுத்துச்சோ அதை திருப்பி நம்ம பண்ணிடணும். இது நமக்கான டைமு.
ஆமாம் மல்லிகாக்கா, இனிமே திட்டினாலும் கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா பூந்து லெஃப்ட் ரைட் வாங்கி விட்ருங்க.
அடியே, அடுத்தவங்களை வெறுப்பேத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கலாங்கிறது சுட்டு போட்டாலும் நமக்கெல்லாம் வராதுடி. நம்ம ஒண்ணு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். இப்போ கொத்து சாவி நம்ம கையில இருக்கு. அதனால கணக்கு வழக்க சரியா பார்த்து கணக்கெல்லாம் சரியா கொடுக்கணும். என் மனசுல அது மட்டும் தான் இம்புட்டு நேரம் ஓடிட்டு இருக்கு. ஆமா, மல்லிகை சொல்றதும் சரிதான். பொறுப்பை தூக்கி கொடுத்துருக்காங்கல்ல, நம்ம சரியா செஞ்சோங்கிற நம்பிக்கை நாளைக்கு வரணும்ல. அதனால நல்லபடியா செய்யணும். அதெல்லாம் சொல்லவே வேணாம், அக்கா நல்லபடியா நிர்வாகம் பண்ணிடுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குப்பா. அக்கா, இப்ப குடும்ப நிர்வாகம் உங்க கையில இருக்கு. அதனால முக்கியமான ஒரு விஷயத்த உங்கள்ட்ட சொல்லி விடுறேன். சொல்லுடி. அந்த நாத்தோட புருஷன் இருக்கான்ல, அவன் வீடு பூந்தாலே ஆமை பூந்த வீடு உருப்படாதுங்கிற கதையா எதுவுமே விளங்க மாட்டேங்குது. அதனால இனிமே அவனை வீட்டுக்குள்ள விடுறதெல்லாம் வேணாம். நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன். நீ மட்டும் இல்லடி, நானும் சரியான கோவத்துல தான் இருக்கேன் அவன் மேல. இம்புட்டு பிரச்சனையே அவனாலதான். அவன் மட்டும் வரட்டும், உன் புருஷன் வெட்டுறாரோ இல்லையோ நான் வெட்டிடுவேன் பாத்துக்க.
இந்த அம்மா எங்க போச்சு, ஆளையே காணோம்.
அப்பாக்கா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
என்ன இவர்களெல்லாம் கூட்டா சேர்ந்து ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறேங்கிறாளுங்க. நமக்கும் நம்ம அம்மாவுக்கும் எதிராக ஏதோ சதித்திட்டம் போட போறாளுகளோ என்ன எதிர்ப்பு கேட்டுருவான். என்னென்ன பேசுறாளுகளோ. ரெண்டு பேரும் சேர்ந்தாலே நம்மள எட்டி உதப்பாளுங்க. இப்ப கொத்துச்சாறு வேற கொத்த கிடைச்சிருக்குல்ல, ஆட்டம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும். நிறுத்துறேன், அம்புட்டு ஆட்டத்தையும் நிறுத்தி காட்டுறேன். எல்லாம் கூட்டா சேர்ந்து விருந்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்றாளுங்க போல. பண்ணட்டும் பண்ணட்டும்.
ஏக்கா, இனிமே நீங்க பாட்டுக்கு பொசுக்குன்னு சாவியை தூக்கி அத்தை நீங்க புடிங்க, நீங்க தான் இந்த வீட்டுக்கு எல்லாமேன்னு சொல்லி கையில கீழே கொடுத்துறாதீங்க. அப்புறம் நம்ம கதி அதோ கதி நாய் போயிடும். அடியே, இனி என்கிட்ட இருந்து யாராலையும் இந்த கொத்து சாவியை வாங்க முடியாது. நானே கொண்டு போய் திருடங்க சாவி கொடுத்த கதையை கொடுப்பனாடி. நீ வேற, ஏற்கனவே போன அஞ்சு லட்சத்துக்கு வட தெரியாம மொழி பிதுங்கி போய் உக்காந்துருக்கோம். மறுபடியும் இன்னொரு இழப்பெல்லாம் தாங்குற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லைம்மா. அதனால சாவியை நானா வச்சுக்க போறேன். என் வீட்டுக்காரர் கேட்டா கூட என்ன எதுக்குன்னு கேட்டதா கொடுக்கணும்னு இருக்கேன்.
பாத்தியா, எல்லாத்தையும் இவளுக்கு திட்டம் போட்டு தான் நடத்திட்டு இருக்காளுக. இந்த கிறுக்கு பயல்களுக்கு அது தெரியல. இவளுக்கு இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் ஆடுறானுங்க. ம் அண்ணி அண்ணி,
என் வீட்டுக்காரர் சத்தமாவே இருக்கு.
அண்ணி,
ஐயா கொழுந்தனாரே, நான் பரத்தால இருக்கேன், இங்க வாங்க.
அந்த வரேன் நீ. இனி எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை நான் அங்கே தேடிட்டு இருந்தேன். வந்துட்டான் கிறுக்கு பையன். ச்சே.
ஒண்ணும் இல்லையா, எல்லாம் சேர்ந்து சமைச்சிட்டு இருந்தோமா, அதான் சரி எல்லாம் ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டே சமைக்கலாம். காத்தாட உள்ளுக்குள்ள ஒரே புழுக்கமா இருக்கும்ல, வெளியில செத்த காத்தாட உட்காரலாம்னு வந்தோம்.
சரி சரி அண்ணி, அதுவும் சரிதான். நீங்கள் கேட்ட எல்லாமே வாங்கிட்டேன். கறி நல்லா வெள்ளாட்டு கறியாக இருக்கு, நல்லா இருக்கும். சட்டு நீங்கள் சமைச்சிட்டு கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவேன். காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல பார்த்தீங்களா, பசியாக இருக்கு.
அதுக்கு என்னையா கொடுங்க, அரை மணி நேரத்துல சமைச்சிட்டவங்கள அண்ணி கூப்பிடுறேன்.
அரை மணி நேரத்தில் செஞ்சிருவீங்களா அண்ணி?
அதெல்லாம் அண்ணி செஞ்சிருவேன். ஏற்கனவே அங்கே அடுப்பு மூட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இந்த காயெல்லாம் நறுக்கிட்டு போனால் நீங்கள் கறி வாங்கிட்டு வர சரியா இருக்கும்னு நினைச்சேன். அதே மாதிரி சரியால இருக்கு. கொடுங்க, நீங்கள் அரை மணி நேரம் போய் இலை பாருங்க, நான் சமையலை முடிச்சிட்டு உங்களுக்கு சத்தம் கொடுக்கேன், சரியா?
ஆ சரி அண்ணி, சரி. ஆ சரி அண்ணி. வெக்கம் கட்டவன் வெக்கம் கட்டவன். ச்சே, சோத்தை போட்டு போட்டு தான் எல்லாரையும் மயக்கி வச்சிருக்கா. அம்மா விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு எவ்வளோ ஒருத்திக்கு கறி வாங்கி கொடுத்துட்டு தெரியா. ச்சே, முதல்ல இது போய் அம்மாட்ட சொல்லணும். ஏம்மா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது இருக்காமா? என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? எதுக்குடி இப்போ வந்து தையா தக்கான்னு குதிக்கிறவ? என்ன ஆச்சு? இனிமே என்ன ஆகணும்னு சொல்லு. குடும்ப பொறுப்பை வாங்கி உன மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. அங்கே இன்னும் என்னென்ன பண்ணலான்னு உன் மருமகளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சதி திட்டமாக போட்டுட்டு இருக்காளுங்க. என்னடி சொல்ற? நான் என்ன பொய்யாமா சொல்றேன்? நெசந்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து உங்ககிட்ட மறுபடியும் சாவி கொத்து வந்துடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா பார்த்துக்க. நான் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு வரேன். நீ இனிமே இந்த வீட்டில் ஒரு செல்லா காசாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ தான் இந்த வீட்டோட டம்மி பீஸா. எம்பிட்டு தைரியம் அவளுக்கு. இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணி போடுறேன். பிரியாணி தின்றாளா பிரியாணி? இன்னைக்கு நான் ஆக்குறேன் அவளை பிரியாணி. இன்னையோட என்ன மல்லிகா இந்த வீட்டை விட்டு போயிடணும். அம்மா அப்படி ஒரு காட்டு காட்டணும். அப்படி மட்டும் இந்த மல்லிகா வீட்டை விட்டு போனான்னு வெயி, நானும் என் புருஷனும் ஜம்முன்னு இங்கே வந்து கொட்டாயை போட்டுட்டு உக்காந்துருவோம். அந்த குமா குமா குறுக்க வந்தா அவளுக்கும் இதே மாதிரி ஒரு ஸ்கெட்சை போட்டு தூக்கிட வேண்டியதான்.
ஏக்கா, நறுக்குன வெங்காயம் தக்காளி போதுமான்னு பாருங்க.
டி, நீங்க ஒண்ணும் செய்ய வேணாண்டி. உங்களுக்கு நாங்க விருந்து தானே போடுறோம். நீங்களே வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு போனா நல்லா இருக்கும். ஏக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எல்லாம் சேர்ந்து செஞ்சா எல்லாம் சந்தோஷமா தானே இருக்கும். ஆமா, எனக்கும் அலுப்பே தெரியல. வேலை பாடு கடகடன்னு ஆகுது. சரி, நீங்க அப்ப என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. என்னமோ பண்ணுங்க.
அடியே மல்லிகா, மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
இத்த வாங்கத்த.
என்னடி நடிப்பு நடிக்கிறியோ? இம்புட்டு நேரம் உன் கூட்டாளிகளோட சேர்ந்துட்டு எப்படி இந்த கிழவியை ஓரம் கட்டலான்னு பேசிட்டு இருந்துற. இப்போ என்ன பார்த்தானே வாங்கத்த போங்கத்தன்னு என்னமோ நல்லது மாதிரி நடிக்கிறியோ?
ஏம்மா இல்லம்மா, நாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் பேசலையே.
அடியே, உங்களை பத்தி எனக்கு தெரியாது. இதுல என் பையன் வேற உங்களுக்கு விருந்து வைக்கிறானா? விருந்து வந்தா தின்னமா கிளம்பணுமான்னு இருக்கணும். எதுக்குடி அடுத்த குடும்ப விஷயத்துல தலையிடுறீங்க?
இத்த பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன். அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாங்க இல்ல. அவங்க பண்ண உதவியை மறந்துட்டு இப்படி நன்றி கெட்டத்தனமா பேசாதீங்க.
ஆமா, பொல்லாத உதவி. என்ன உதவி பண்ணாளுக? தூக்க முடியாம நாலு நகையை தூக்கிட்டு வந்து கொடுத்தாளுக, அது ஒரு உதவின்னு இவ்வளவுக்கு விருந்து சோறு கேக்குது. விருந்து சோறு. கேளுமா, நல்லா கேளு. நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா போகக்கூடாதா? ஆனா இவளுகெல்லாம் என்னமோ வருவாளுகளா போவாளுகளாம். யார் வீட்டுக்கு யார் வர்றது யார் போறது? நல்லா கேளுமா. நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஏண்டி என்கிட்ட இருந்து கொத்து சாவியை பறிச்சது இல்லாம என்ன இந்த வீட்டுல மூளையில உட்காரன வைக்கணும்னு திட்டம் போடுறியாமே? எம்புட்டு தைரியம் உனக்கு? என் வீட்டுல இருந்துகிட்டு என்னையே வெளில தர திருவியா? மரியாதையா கொத்து சாவியை தூக்கி கொடுத்துட்டு போற வழியை பாரு. நான் போட்டாதான் உனக்கு இந்த வீட்டுல சோறு, இல்ல பொட்டி படுக்கை கட்டிட்டு ஓடு சொல்லிட்டேன். அப்படி சொல்லுமா. நேத்து வந்தவன் நீ நீ என்ன நாட்டாம பண்ணுவியா? ஏதோ புத்தி கெட்ட போய் என் பையன் உன்கிட்ட தூக்கி கொத்து சாவியை கொடுத்துட்டா, அதுக்குன்னு நீ இந்த வீட்டுக்கு எஜமானி ஆயிடுவியா? இல்ல நான் தான் இந்த வீட்டு மூலையில உட்காந்துருவானா? குடுடி கொத்து சாவிய. அம்மா, நீ சொல்ல சொல்ல எப்படி முறைச்சு பாக்குறாங்க பத்தியா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இடுப்புல தானே கொத்து சாவி தொங்குது, எடுமா சொல்றேன். குடுக்கறியா இல்லையா? இப்ப குடுக்கலன்னா என்ன, நானே எடுத்துக்கிறேன்.
இத்த சொன்னா கேளுங்க அத்தை. அவர் வந்து கோவப்படுவாரு.
அவன் வேணா வரட்டும், இனிமே நானே இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கதா இல்ல. விடாதம்மா, வாங்குமா. ம், குடுடி கொத்து சாவியா.
கையை எடுங்க.
ஐயோ அம்மா,
ஆவி கொத்துல இருந்து கையை எடுங்கன்னு சொன்னேன். என் அருவாமனைக்கு வேலை வச்சிடாதீங்க. ரெண்டு அடி பின்னாடி போங்க சொல்லிட்டேன்.
அடி என்னடி இது? பேச்சுவார்த்தை தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்ப அருவாமனையெல்லாம் தூக்குறவ?
நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு சொல்லிட்டேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இன்னொரு வாட்டி கொத்து சாவி கித்து சாவிட்டு கிட்டக்க வந்தீங்க, அருவாமனைய தூக்குனதோட இன்னைக்கு நிறுத்திட்டேன். நாளைக்கே உள்ள இறக்கிடுவேன்னு சொல்லிட்டேன். என்னடா இவ பாட்டுக்கு கொட்டை கொட்டை குனிஞ்சுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு நினைக்காதீங்க. அருவாமனையில காய மட்டும் இல்ல, ஆளையும் வெட்டுவா இந்த மல்லிகா.
அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. வேணும் இந்த கிழவிக்கு இந்த அக்கா ஒரு போட் போடணுங்கிறேன்.
ஏண்டி என் வீட்டு கொத்து சாவியை வாங்கிட்டு என்னையே பெட்டு அருவாளை தூக்குறியா?
என்ன சும்மா இருந்த கொத்து சாவியை எடுத்து இடுப்புல சொருவிக்கிட்டாங்க. ஆத்தாள மகளும் சேர்ந்து வீட்டுல இருக்க எல்லா நகையும் அடகு வச்சிட்டீங்க. திரும்பி கேட்ட பணத்தையும் தரல. இதுல கொத்து சாவி போயிருச்சுன்னு கோவம் வருதாக்கும். முதல்ல திருட்டின பணத்தை கொண்டு வந்து வைக்க சொல்லுங்க. பிறகு கொத்து சாவி யாருக்கிட்ட இருக்கணும்னு பேசி முடிவெடுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொத்து சாவி கித்து சாவின்னு கிட்ட வர வேலை வச்சுக்கிட்டீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஐயோ அவசரப்பட்டுட்டோமோ, தேவையில்லாம கொத்து சாவியில கையை வைக்கிறோன்னு உசுறு விட்டுருப்போமோ. அடியே அலமேலு, கொத்து சாவியோட உசுறு முக்கியமுடி, பேசாம பின்னாடி போயிடு, அதான் உன் உசுருக்கு நல்லது. ஏண்டி என் வீட்டு கொத்து சாவியை நீ வச்சுக்கிட்டு கேட்க வந்த என்னையே அருவாள் எடுத்து வெட்ட வரியா? இதை கேட்க இந்த ஊர்ல ஒரு நாதி இல்லையே. இருடி இரு, இதெல்லாம் என்ன எம்பிட்டு காலத்துக்குன்னு பாக்குறேன், இதெல்லாம் என்ன எம்பிட்டு நாளைக்குன்னு பாக்குறேன்.
மரியாதையா சொல்றேன், பேசாம போயிடுங்க.
என்ன நியாயம் கேட்க வந்த எங்க அம்மா அருவாளை தூக்கி விரட்டுறீங்களோ?
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மரியாதையா போயிடுங்க. என் கோபத்துக்கு ஒரு எல்லை உண்டு.
அடியே என்ன பொம்பளையா நீ எல்லாம், மாமியா கிழவிய கொல்ல இப்படி அருவாளை தூக்கிட்டு வரியே, இதெல்லாம் கேட்க இந்த ஊர்ல நாதி இல்லையா?
உங்களை
ஐயோ அம்மா ஓடிடுடி. இருங்க இருங்க, எங்க அம்மாவே அருவாளை தூக்கி ஓட வச்சிட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
முதல்ல ஒன்ன தாண்டி போடணும். நல்லா இருக்க குடும்பத்துல நாரதர் வேலை பார்த்துக்கிட்டு ஒன்ன
எம்மா.
விடாதீங்கக்கா, விடாதீங்க, ரெண்டு போட்டு போடுங்க. சும்மா இருவுமா, நீ வேற. ஏக்கா அருவாளை கொஞ்சம் கீழே இருக்குக்கா, எங்களுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஏக்கா ஏன்க்கா திடீர்னு இம்புட்டு கோவம் வந்துருச்சு உங்களுக்கு? நானும் போனா போதும் போனா போதுன்னு பொறுமையா தான் போறேன். எனக்கு ஒரு அளவுக்கு தான். சும்மா வந்து நொய்யி நொய்யின்னுக்கிட்டு இப்பதான் அஞ்சு லட்சம் போன இடம் தெரியாம போயிருக்கு. மறுபடியும் கொத்து சாவியை தூக்கி கையில கொடுக்கணுமா? நல்லா இருக்கு கதை. விட்டா எல்லாரும் தலையில முக்காடு போட்டுக்கிட்டு உட்கார வேண்டியதா. சரியா சொன்னீங்கக்கா, இவங்க எல்லாம் வைக்கிற இடத்துல வச்சாதான் வீடும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும்.
ஆனாலும் மல்லூசு, நீங்க அருவாளை வாங்கணும்னு உங்க மாமியார் மூஞ்ச பார்க்கணுமே.
ஆமாக்கா, வீதியில கண்ணு மொழியெல்லாம் வெளியே பிதுங்கிருச்சுன்னா பாத்துக்கோங்க. ஆமாக்கா, அதை நினைக்க நினைக்க சிரிப்பு சிரிப்பா வருது. என்ன வாயி, நீங்க அருவாமனையை தூக்கி காட்டினானே கிளவி வாயடைச்சு போயிருச்சுல. இனிமே ஆத்தாளு மகளும் ஏதாவது பணம் கொடு காசு கொடு நகை கொடுன்னு வரட்டும், அப்புறம் இந்த மல்லிகா யாருன்னு தெரியும். ஏற்கனவே கொடுத்த பணத்தை எப்படி வாங்குறதுன்னு தெரியலையா? இல்ல கொத்துச்சாவி வேணுமாம்ல, கொத்துச்சாவி. இனிமே எல்லாரும் என்கிட்ட கொஞ்சம் பயத்திலே இருக்கட்டும், அதான் அவங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது.